ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க சகோதர சகோதரிகள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்து அப்போ அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற பதிவெல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வருங்க. சரி, தலைப்பை பார்த்துட்டு தான் நீங்கள் பதிவுக்கு வந்திருப்பீங்க. முதியோர்களுக்கு உகந்த டிஃபன் எளிதாக செய்வது பாருங்கள் அப்படின்னு தலைப்பு கொடுத்துருக்கேன். எப்பயுமே நான் செய்யறது எல்லாமே எளிய எளிய முறை தான். நீங்களும் செஞ்சு பயனடையணுன்றதுக்கோசரம் தான் நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன். எல்லாரும் அதுக்கோசரம் நான் சமையலே நல்லா செய்ய மாட்டேன்னு நினச்சிக்காதீங்க, சரிங்களா? எந்த பொருளையும் வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது, உணவுப் பொருள் வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்கிறது என்னோட எனக்கு என்னுடைய இதுங்க. அதனால நான் எதையும் வேஸ்ட் பண்ணாம உடனே அடுத்த இதுக்கு போயிடுவேன். அதனாலதான் இந்த மாதிரி செஞ்சிட்டு இருக்கேன். இப்ப எத்தனை பேர் வீட்டுல வந்து அறுபது வயசுக்கு மேலேயே இருக்காங்க, அவங்களுக்கு வந்து இப்ப இந்த மாதிரி சப்பாத்தி, புரோட்டா அதெல்லாம் சாப்பிட்றதோட மெதுவா சாப்பிட்ற மாதிரி உங்களுக்கு டிஃபன் செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா, என்ன இட்லி தோசை தானே நம்ம செய்ய முடியும், ஆப்பம் செஞ்சு கொடுக்கலாம், அந்த மாதிரி தான், சரிங்களா? ஆனா வந்து இது வித்தியாசம். ஆனா நீங்க வந்து எளிதா செஞ்சு கொடுத்தெல்லாம் அவங்களுக்கும் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க, சரிங்களா? எப்படின்னா நான் வந்து இது வந்து உங்களுக்கு என்னென்ன என்ன நான் சொல்றது, எனக்கு வந்து எப்படி செஞ்சேன்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அடுத்து வந்து இந்த மெத்தடையும் சொல்றேன் உங்களுக்கு, சரிங்களா? எனக்கு வந்து முந்தின நாள் வந்து கெஸ்ட் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு வந்து பிரியாணி செஞ்சுட்டு ரைத்தா செஞ்சிருந்தாங்க. அந்த ரைத்தா வந்து அவங்க தொடக்கூட இல்லைங்க, ரைத்தா சாப்பிட மாட்டேன்னு சொல்லி. சரி, ஒரு கப் தயிர் இருக்கு, அதுல வெங்காயம் எல்லாம் போட்டு வணக்கி போட்டு நல்ல ரைத்தா வந்து திக்கா செஞ்சிருக்கோம். அது என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு யோசிச்சுக்கும் போது டக்குன்னு ஒரு யோசனை, எம்மியான டிஃபன், சரிங்களா? என்னன்னா நம்ம வந்து ரவையை வந்து வந்து அதுல வந்து இப்ப நீங்க ஒரு டம்ளருக்கு மேல தயிர் வச்சிருந்தீங்க, தயிர் வச்சுட்டு வச்சிருந்தீங்கன்னா அதுக்கு முக்கால் டம்ளர் ரவையை போட்டு உப்பு போட்டு அதுலயே இஞ்சி துருவி போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்க வந்து க கருவேப்பிலை கொத்தமல்லி தழை எல்லாம் போட்டுட்டு வெங்காயம் வந்து கொஞ்சம் முதல்லயே இருக்கு, அதனால எதுவுமே நீங்க போட வேண்டாம். இதை மட்டும் கலந்து வச்சிடுங்க. கொஞ்சோண்டு சோடா போட்டு முக்கால் மணி நேரம் வச்சிருந்தீங்கன்னா கூட போதும், அரை மணி நேரம் வச்சிருந்தீங்கன்னா கூட போதும். இட்லி பாத்திரத்துல அவிச்சிங்கன்னா சுவையான ரவா இட்லி உங்களுக்கு தயாராயிடுங்க. முதியோர்கள் என்னங்க, முதியோர்கள் நமக்கும் ஒரு வித்தியாசமான டிஃபன் ஆச்சு, சாப்பிட்றதுக்கும் ஒரு டேஸ்டியா இருக்கும். ரொம்ப சின்ன சின்னதா கொத்தமல்லி தழை க வந்து கட் பண்ணி போட்டுருங்க, பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப டேஸ்டா இருக்கும், மெதுவா இருக்குங்க இட்லி. நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, சாப்பிட்டு பாருங்க. அதுக்கு வந்து தேங்காய் பொட்டுக்கடலை சட்னி வச்சு சாப்பிடுங்க, ம் சரிங்களா? இதே மெத்தட்ல தான் தயிர் வந்து உங்களுக்கு வந்து தயிர் போட்டு ரவா இட்லி செய்வாங்க. அதனாலதான் நான் இந்த மாதிரி ப்ரிஃபர் பண்ணியிருக்கேன்.
இப்போ ரவா இட்லி செய்யும் போது என்ன செய்வாங்கன்னா, ஒரு கப்பு தயிரில் முக்கால் கப்பு அதே மாதிரி ரவையை போட்டுட்டு அதுக்கப்புறம் இஞ்சி வந்து திருவி போட்டுட்டு உப்பு போட்டுட்டு வெங்காயம் இதெல்லாம் வந்து வணக்கி வணக்கி கொட்டுவாங்க. இல்லைன்னா அப்படியே கூட அரிஞ்சு போட்டுட்டு நம்ம வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி தழை சின்ன சின்னதாக போட்டு காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. அந்த மாதிரி போட்டுட்டு உப்பு போட்டுட்டு உப்பு சரி பார்த்துட்டு சோடா போட்டு கலந்து வச்சு அரை மணி நேரம் கழிச்சு இட்லி பாத்திரத்தில் எப்பயும் போல் துணி போட்டு இட்லி ஊற்றி ரவா இட்லி செய்வாங்க. அதனால தான் இந்த மெத்தடில் நான் செய்கிறேன். எனக்கு பொருளும் வேஸ்ட் ஆகலை, செய்யறதுக்கும் முந்தின நாள் கலக்கி வச்சனால ஈஸியாக ஆயிடுச்சு. அது வந்து வேஸ்ட்டும் ஆகலை, எனக்கும் மன திருப்தி, அவங்களுக்கும் மனசு திருப்தி. சரிங்களா? அந்த மாதிரி இருந்தா வேஸ்ட் பண்ணாம நீங்களும் செஞ்சு பாருங்க. இல்லைனாலும் இந்த மெத்தட்ல நீங்க ட்ரை பண்ணி பாருங்க.